ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் சக்தி கோயில் நான் மாலை போட போகிறேன்னா அதனால் ரெண்டு டாப் வாங்கியிருந்தேன். ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு கை, எனக்கு ரொம்ப பிடிக்கல. அதனால் கட் பண்ணிவிட்டு சரி தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலையும் ரெண்டு டாப்பும் வாங்கியிருந்தோம். அது வந்து தைக்க ஆரம்பித்தேன். அது என்ன மிஷினு மோட்ரு வேறு ரிப்பேரு, அதனால் பெல்ட்டு போட்டு தான் தைச்சோம். சரிங்களா? டாப்பு கையை மட்டும் நல்லா மடிச்சு அடிச்சுட்டு அப்புறம் சுற்றியும் ஒவ்வொரு தையல் போட்டுட்டு அப்புறம் டாப்பு தைச்சாச்சு. சரிங்களா? அப்புறம் சேரீயும் தைக்க முந்தி அடிக்கணும். முந்தி அடிக்க ஆரம்பித்தேன். நல்லா இருந்துச்சு சேரீ, சூப்பராக இருந்துச்சு. சரிங்களா? மாலை போடுற அன்றைக்கி சேரீ கட்டிக்கலான்னு இருக்கேன். ஓம் சக்தி அம்மன் சேரீ. பஸ்ஸில் போகும்போது சுடிதார் போட்டுக்கலான்னு இருக்கேன். சேரீயும் முந்தியெல்லாம் அடிச்சாச்சு. சரிங்களா? முந்தியெல்லாம் அடித்தாச்சு. அப்புறம் வந்து டாப்பையும் சாரியையும் பேக் பண்ணி வச்சுட்டேன். சரிங்களா? பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் பேண்ட்டு ஷால் மட்டும் வாங்கணும். அது நாளைக்கு எதுவும் டவுனுக்கு போனோம்னா அது வாங்கிட்டு வரலான்ட்டு இருக்கேன், டவுன் ஹாலில். சரிங்களா?